ஹாய்ங்க, welcome back to Sankar S P K channel. இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லிக்கு ஏற்ற ஒரு பர்ஃபெக்டான ஒரு பொட்டுக்கடலை சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, ஆனால் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம அதுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கணுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையான அளவு வேணுமோ குழம்பு அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. ஸோ அதனால் நான் பொட்டுக்கடலை வந்து ஒரு கப் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதை லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க. அப்போ தான் அது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம அரைக்கும் போது நல்லாயிருக்கும் சாஃப்டாக. இப்போ பாருங்கள், ஒரு நல்லா ரோஸ்ட் ஆயிருச்சு. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ரோஸ்ட் பண்ணி எடுத்தால் போதும். இதை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ நான் கொஞ்சமாக சீரகம் மட்டும் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்க்க வேண்டாம். சீரகம் சேர்த்து லைட்டாக க சீரகம் பொரிஞ்சோடனே ரெண்டு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு வாட்டி நல்லா கலந்து விடுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லாட்டி சீரகம் கரிஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினாலே போதும். அதுக்கப்புறமா தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு தக்காளி பழம் சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸ் தக்காளி பழம். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதில் தக்காளி நல்லா வதங்கணும். இதில் இப்போ தக்காளி வதங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதில் இப்போ நம்ம வந்து மசாலா பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நான் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து இதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பொட்டுக்கடலையே மிக்சியில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது பண்ணுங்கள், மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா கட்டி கட்டியாக ஆகும். ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டி ஓரளவுக்கு கரைஞ்சிரும். ஸ்டார்டிங்கில் கட்டி கட்டியாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்சமாக அதை அந்த தக்காளி பழம் அந்த இதெல்லாம் கட்டி கட்டியாக கரையாமல் இந்த மாதிரி இருக்கிறத நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்சமாக அதை இதை தனியாக எடுத்து நான் மிக்சியில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டேன். அதை நான் வீடியோவில் எடுக்க மறந்துட்டேன். நல்லா கிரைண்ட் பண்ணி அதை கூட கொஞ்சமாக எது எதெல்லாம் கட்டி கட்டியாக இருந்ததோ அதில் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். எடுத்து இதில் ஆட் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் வெந்துருச்சு நல்லாவே. பாருங்கள், நான் மிக்சியில் வந்து அரைச்சி சேர்த்தது நல்லாயிருக்கு சாஃப்டாக பார்க்குறதுக்கே. அவ்வளோதாங்க. லாஸ்ட்டாக மல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா பொட்டுக்கடலை சாம்பார் ரெடி. இட்லிக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you, bye.